முந்தானத்து போய் ஆரம்ப சுகாதார நிலையம் சுந்தரவமா கோயிலில் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். நான் பிபி மாத்திரை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். முந்தானத்து போய் மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டு நேற்று சாப்பிடலாம்னு அந்த மாத்திரை எடுத்து பார்க்கும்போது நவம்பர் மாதமே காலாவதியான மாத்திரையை தூக்கி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த மாத்திரை வந்து நான் பார்த்ததுனால போச்சு. இந்த மாதிரி பார்க்காம எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் சாப்பிட்ருக்காங்கன்னு தெரியல. இது வந்து சைடு எஃபெக்ட் ஏதோ ஆகியோ இல்லைன்னா உயிருக்கு ஏதோ வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது யார் சார் பொறுப்பு? இது வந்து அங்கே உள்ள அதிகாரிகளுடைய கவனக்குறைவு, செவிலியர்களுடைய அலட்சிய போக்கு. இது வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ரெண்டாவது வந்து ஏற்கனவே வந்து அவங்க மாத்திரை கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாத்திரையை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி யார் யாருக்கு வந்து இந்த மாதிரி மாத்திரை மாற்றி கொடுத்துருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து மாத்திரை வந்து சரியான மாத்திரை கொடுக்கணும், எந்த ஒரு ஆபத்தும் வராம பாதுகாக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் சார். ஆய்வுக்கு உட்படுத்தினா தான் வந்து எத்தனை மாத்திரை மாதிரி எக்ஸ்பைரியான மாத்திரை இருக்கு, அது யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிலாம் தெரியும் சார். அது
அங்கே அதிகாரிகள்ட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
அது செவிலியர்கள் வந்து சொல்றாங்க, நாங்கள் வந்து இனிமேல் சரி பண்றோம், நாங்கள் தெரியாம ஏதோ நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. இது வந்து தெரியாமல் நடக்கிறது இல்லை சார், இது வந்து அலட்சிய போக்கு தான் சார். இது தெரியாம நடக்கிற நடக்கிறதுங்க வந்து மாத்திரை விஷயத்துல வந்து விளையாடக்கூடாதுல்ல. எப்படி எக்ஸ்பைரியான மாத்திரை அவங்க கொடுக்கலாம்? அவங்க ஏற்கனவே வந்து சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து நாலு வாரத்துக்கு முன்னாடியே வந்து மாத்திரையெல்லாம் வந்து நாங்கள் தூக்கி போட்டோம், இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்த மாத்திரை தான், இது வந்து நாங்கள் அப்படிலாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னாங்க. என்ன மாதிரி வந்து மற்றவங்களும் பாதிக்க பாதிக்கக்கூடாது, சாப்பிட்டு வேற எதுவும் ஆயிடக்கூடாதுனால தான் இந்த புகார் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்கு.